தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டு முக்கிய செய்திங்க, மக்களுக்கு வேண்டிய செய்தி. ஒன்று, சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேரில் ஒரு 400 பேர் ஆளே இல்லாமல் 400 பேருக்கு ஊதியம் கொடுத்ததா மாதம் மாதம் கையாடல் பண்ணியிருக்கான். இன்னொரு பக்கம் டிட்வா புயல் அது இதுன்னு ஒரு பக்கம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தற்கொலைகள் வந்து திரும்பவும் ரோட் ஷோ நடத்துறேன்னு அங்கே போய் நிற்கிறான். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில் கிடைக்கிறதெல்லாம் கிடப்புல கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வைன்னு சொல்ற மாதிரி ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்டு ஒரு கோஷ்டி என்ன செய்யுதுன்னா, எனக்கு திரும்ப ரோட் ஷோ கொடுன்னு போய் நிற்கிது. அதுவும் 5ஆம் தேதி தான் நான் நடத்துவேன்னு போய் நிற்கிது. இதெல்லாம் எதை பத்தி பேசியிருக்கணுமோ அதெல்லாம் பேசுறவங்க நீங்க ஷோ நடத்துறதுல இருக்காங்க. இங்க சென்னை மாநகராட்சியில அம்பத்தூர் மண்டலம் 7ல 1400 தூய்மை பணியாளர்களை நியமனம் பண்ணதா இருக்கு. ஆனா 400 பேர் ஆளே இல்லை, வெறும் 1000 பேர் தான் இருக்கா. ஆனா 1400 பேர் இருக்கிறதா சொல்லி மிகப்பெரிய ஊழல். ஊழல்னா எப்படி தெரியும்ல, ஒரு மாசத்துக்கு மட்டும் 1 கோடி ரூபாய் இந்த சின்ன விஷயத்துல மட்டும். தூய்மை பணியாளர் அம்பத்தூர் மண்டலம் 7, ஒரு சின்ன விஷயத்துல மாசம் 1 கோடி. 400 பேர் ஆளை காணும். ஆனா இருக்கிறதா 400 பேர் பேர் மட்டும் எழுதியிருக்கான். பேரை பூரா எழுதி அவனுக்கு பதிலாக இவனே கைரேகை கை நாட்டு கையெழுத்து போட்டு 400 பேர் சம்பளம் வாங்கினதா போட்டிருக்கான். இப்ப என்ன இருக்கு, இது வழக்கா இருக்கு. இப்ப என்ன செய்யறாங்க, சென்னை மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன் 7 நாளைக்குள்ள இதை பத்தின அறிக்கையை கொடுக்கணும்னு குமரகுருபரன் மேல இப்ப விழுந்திருக்கு. என்ன செய்ய போறாரு குமரகுருபரன்? 400 பேரை எங்க போய் தேத்த போறாரு? ஆனாலும் செய்வான். ஏன் தெரியுமா, இவங்க விஞ்ஞான ரீதியில ஊழல் செஞ்சவங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்க ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அதான் சொல்றாங்கல்ல, ஸ்டாலின் is dangerous, அதாவது கருணாநிதியை விட இவர் பயங்கர டேஞ்சரான ஆளுங்கிறான்ல, அது மாதிரி உண்மைதான். ஏன்னா கருணாநிதி எல்லாம் பிச்சை வாங்குற அளவுக்கு இன்னைக்கு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. கருணாநிதியின் மகனா கருணாநிதி எல்லாம் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா அடே அப்பா பூரிப்பா இருப்பார். சார் நம்ம பிள்ளைங்கிறத சாதிச்சுட்டாயா, நம்ம பிள்ளைதான் ஸ்டாலின்ங்கிறத நிரூபிச்சுட்டாயா அப்படின்னு மனுஷன் அவர் காலத்திலேயே முதலமைச்சரா ஸ்டாலினை உட்கார வச்சு அழகு பார்த்து இந்த ஊழல் எல்லாம் வந்து நம்மளை விட சிறந்தவனா இருக்கான் நம்ம மையன்னு அவர் பார்த்துட்டு போற வாய்ப்பை கருணாநிதியே கொடுக்காம போயிட்டார்.
இன்னைக்கு பாருங்க, என்ன எது எதுல தாங்க ஊழல் இல்லை, எல்லாத்திலையும் ஊழல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு டாஸ்மாக் கடை எடுத்துக்கோங்க, காலையில 6:30 மணிக்கு திறந்துருக்கிற கடை எத்தனை காட்டேன் நான்? சாதாரணமா மறைச்சு வச்செல்லாம் ஒன்றும் செய்யல, மறைச்செல்லாம் வச்சு வேலை பார்க்கல, திறந்து வச்சு 6 மணிக்கெல்லாம் திறந்து வச்சிருக்கேன். நான் எத்தனை கடையை காட்டேன்? 6 மணிக்கெல்லாம் திறந்து வச்சு எல்லாருக்கும் முன்னால வெட்ட வெளியில வித்துக்கிட்டு இருக்கேன். ஊழல் ஊழல், நாடு முழுவதும் ஊழல் பெருத்து சுக்கு சுக்கு ஆகி போச்சு. நீ கடைசியில தூய்மை பணியாளர்களையும் ஒரு 400 பேர் இல்லாத ஆளை போட்டு காசள்ளி திங்கிற வரைக்கும் போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்குன்னா, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற கட்சிகள் இருக்கிற மத்தியில இந்த தற்குறி வெற்றி கழகம் ஒன்று இருக்கு பாரு, அதை தமிழக வெற்றி கழகம்னு சொல்லக்கூடாது, தற்குறிகளின் வெற்றி கழகம். 5ஆம் தேதியை குறி வச்சிட்டாங்க. 5ஆம் தேதியில ஒரு 10-15 பேரை, குறைஞ்சது 10-15 பேரை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. எப்பயுமே பாருங்க, சனிக்கிழமை தான் கேட்பான். அப்படி பார்த்தா 6ஆம் தேதி தான் வருது. ஆனா சனிக்கிழமை வந்து நமக்கு சரியா வரல, சனி முடிச்சிருதுன்னு சொல்லிட்டு இப்ப கிழமையை மாத்திட்டாங்க வெள்ளிக்கிழமைன்னு. முதல்ல சேலத்துல கேட்டாங்க, தரவே முடியாதுன்னு ஒத்த காலில் நின்னுட்டாங்க. உனக்கு அனுமதியே தர முடியாது சாமி, ஆள விடுறா சாமி, நாங்க உள்ள காவல்துறை கடைசி வரைக்கும் அனுமதியை மறுத்துட்டாங்க சேலத்துல. ஆனா இவங்களுக்கு 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்னத்தையாவது செஞ்சாகணும்னு தலையில கிரு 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 கிருன்னு தற்கொலை அணிகளுக்கு சுத்துது. என்ன பண்றான், தமிழ்நாட்டுல கிடைக்காது, அப்ப எங்கேயாவது ஆந்திரால போய் வாங்கலாமான்னு பாக்குறான். ஆந்திரால போய் என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. இங்கிட்டு கர்நாடகால போய் யாரையாவது கொலை பண்ணுவோமான்னு பாக்குறேன், முடியல. அங்கிட்டு கேரளால எல்லையை தாண்டா காலை வெட்டி போடுவான், நல்லா தெரியும். ஏன்னா அங்க இருக்கிறவன்லாம் தலைவர்களை வந்து திரையில தேடுறவன் கிடையாது, அவன்லாம் தரையில தேடுறவன். அப்ப சுத்தி முத்தி பார்த்தான், நம்ம புஷியானந்துக்கு தான் புதுச்சேரியில பயங்கரமான செல்வாக்கு இருக்குல்ல, அப்ப ஒண்ணு பண்ணுவோம், நம்ம புதுச்சேரிக்குள்ள போய் இறங்கிடுவோம் அப்படின்னு இங்கே 5ஆம் தேதி கிடைக்கலன்னு வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி எப்படியாவது போய் அங்க போய் நடத்தி போடுவோம்டான்ட்டு புதுச்சேரி முதலமைச்சரை போய் சந்திக்கிறாங்க. எது? ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு. கொஞ்சமாவது இவங்களுக்கு மனசாட்சி இருக்காங்க. டேய், இப்பதானடா ரோட் ஷோங்கிற பேர்ல 41 பேரை போட்டு தள்ளிங்க, ஏன் பொதுக்கூட்டம் நடத்த மாட்டீங்களா? உங்கள்கிட்ட என்ன காசா இல்ல, பணமா இல்ல? இதுனாக்க ஓசியில போயிரும்ல ரோட்லனா, பேருந்தை மட்டும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு ஸ்பீக்கரை கட்டிட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கலாம்ல, பல கோடியை செலவழிக்க வேண்டியது இல்லைல்ல. அப்ப என்ன பண்றான், ரோட் ஷோ எப்படியாவது நடத்தி ஆகணும், ஆனா சனிக்கிழமை வேணாம், இப்ப நம்ம கிழமையை மாத்திருவோம், சனிக்கிழமை ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, வெள்ளிக்கிழமையா மாத்துன்னு புதுச்சேரியில போய் இந்த ஒரு நிகழ்வுக்காக போய் முதலமைச்சரை சந்திக்கிறாயா? முதலமைச்சரை சந்திக்க போறாங்க. யாரு? புஷியானந்து, ஆதவர்ஜுனா. என்னைக்காவது போய் இந்த கை கால் உடஞ்சு கிடக்கானடா அந்த கரூர்ல செத்து போனவனை விட்டுரு, அவனை நீங்க கூப்பிட்டு உட்கார வச்சு ஒப்பாரியை வச்சு அனுப்பிட்டீங்க, விட்டுரு. காசை கொடுத்து வாய் அடிச்சிட்டீங்க, விட்டுரு. இந்த கை கால் உடஞ்செல்லாம் கிடந்தான் பாரு, மூச்சு திணறி போய் மருத்துவமனையில இருந்தான்ல, அவனையெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்களா? கவனிச்சியா?
ஆனா மறுபடியும் 4-5 பேரை போட்டு தள்ளுறதுக்கு, 10-15 பேரை போட்டு தள்ளுறதுக்கு, புதுச்சேரி முதலமைச்சரை பார்க்கறதுக்கு 2 பேரும் ஜோடி போட்டு போய் நிக்கிறாங்க, புஷியானந்தும் ஆதவ அர்ஜுனாவும். முதலமைச்சர் ரங்கசாமி நைஸா நழுவிட்டார். இது காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் ஐயா, நான் காவல்துறையை கேட்டு சொல்றேன் அப்படின்னு நழுவிட்டார். கடைசியில காவல்துறையை அணுகுனா அங்கிட்டு டிஐஜியை போய் அணுகுறாங்க. டிஐஜி என்ன சொல்லிட்டாரு, ஒரே வார்த்தையில, பொதுக்கூட்டம் நடத்துறதுனா நடத்திக்க, ஆனா இந்த ரோட் ஷோ இதெல்லாம் வந்து நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்ட்டார். இந்த லட்சணத்துல நம்ம ஏற்கனவே இந்த கரூர்ல நடந்த விஷயத்துல நிறைய காணொளி பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு காணொலியெல்லாம் தாண்டி இப்போ ஒரு தற்குறி பேசியிருக்கு, அதை கேளுங்க, என்ன பேசுதுன்னு கேளுங்க முதல்ல.
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன். என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன். என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
போதுமா? இவங்கள தற்கூரின்னு சொன்னா கோபம் மட்டும் வருது. டே நாயே, நீ என்ன சொல்றேன் பாரு, அடுத்த வருஷம் தலைவரே, அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு பொண்டாட்டியா பிறப்பேன் தலைவரே. இப்படி எல்லாம் ஒரு வசனம் நீங்க அரசியல் அரங்கத்துல, இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எங்கேயாவது கேட்டிருக்கீங்களாங்க? இவ்வளவு கேவலமான ஒரு பதிவை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இவங்கிட்ட ஆட்சியை கொடுக்க சொல்லி கேட்கிறாங்களேங்க, எங்ககிட்ட ஆட்சியை கொடுறான்னு அவன் சொல்றான் பாருங்க. அடுத்த ஜென்மத்துல கூட சொல்ல தெரியல தற்குறிக்கு, அடுத்த வருஷம் தலைவருக்கு பொண்டாட்டியா பிறப்பானா. டேய், வேற வேற இலக்கியம் இல்லையாடா உங்களுக்கு? வேற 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 எந்த நோக்கமுமே கிடையாதாடா உங்களுக்கு? அடுத்து சொல்றான் பாரு, தலைவன் காலை அத்தனை தடவை நான் தொட்டு கும்பிடுவேன், தலைவன் காலை நான் அத்தனை தடவை தொட்டு கும்பிடுவேன். தொட்டு கும்பிடு, அதை கூட ஏத்துக்கலாம்டா. டேய், ஒரு தலைவன் காலில் விழுந்து நீ கும்பிடுற, அதை கூட ஏத்துக்கலாம்டா. எப்படிடா நீ பொண்டாட்டியா வருவ? அதுவும் அடுத்த வருஷம் வருவானா, அடுத்த ஜென்மத்திலாம் இல்ல, அடுத்த வருஷமே அவன் பொண்டாட்டியா வருவானா? என்ன கேவலம் கட்டு கிடக்கீங்கடா. ஒரு பக்கம் கீர்த்தி சுரேஷ் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகுது, அந்த அம்மா காரை விட்டு இறங்குது, டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துறேன். டேய், என்னடா இதுக்கு இதுக்கு என்னடா தொடர்பு? உங்க கொள்கை பரப்பு செயலாளராடா கீர்த்தி சுரேஷ்? உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை அந்த நாட்டுல? அப்ப சொன்னது சரியா போச்சாடா? இன்னொரு எம்ஜிஆர் ஜெயலலிதா, இன்னொரு விஜய் கீர்த்தி சுரேஷ், இன்னொரு 40 வருஷத்தை காலி பண்ணிடுவீங்கடா. அப்படிதான்டா நிக்கிறான் மக்களும், மக்கள் அப்படிதானே நிக்கிறான். கேவலம் கட்ட பெத்த பிள்ளைகளை பறி கொடுத்துட்டு ஆமா ஆமா செத்து போச்சு எம்எல்ஏ, அதனால என்ன, ஆனாலும் விசி தலைவர் ஆகணும். பார்க்கக்கூடாத ஒருத்தரை பக்கத்துல இருந்து பார்க்கிற பாக்கியத்தை என் குழந்தை எனக்கு கொடுத்துச்சு, உயிரை கொடுத்து. இவ்வளவு கேவலம் கட்டு போயிட்டீங்களடா, அதை விட கேவலமா இருக்கடா. எப்படா பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்படுறேன்? டேய், வேற ஏதோ ஒரு பொம்பளை புள்ள சொல்லிட்டா பரவாயில்லடா. ஒருத்தையெல்லாம் பேசுனா பாரு, 25 வருஷமா நான் விஜயை காதலிக்கிறேன், என்னைக்குனாலும் என் காதல் தெய்வீக காதல், அவர் என்னை விட்ட கொண்டு அவளை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம் போலடா, அவளை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம் போல. ஒரு பொம்பளை புள்ள ஒருத்தனை பார்த்து திரையில இருக்கிற பார்த்து மேக்கப் போட்டு அழகா இருக்கிறவனை பார்த்து மயங்கி போய் அவனை காதலிக்கிறேன்னு சொல்றா பாரு. இங்கிட்டு இவனுக்கும் கல்யாணம் ஆகி புள்ள இருக்கு, அங்கிட்டு அவளுக்கும் கல்யாணம் ஆகி புள்ள இருக்கு. ஆனா அவ காதலிக்கிறேன்னு சொல்றா, அதை கூட எடுத்துக்கலாம் போல. ஏன்னா ஒரு ஆம்பளை பையன் நீ வந்து நான் என் தலைவனுக்கு பொண்டாட்டியா போவேன்னு சொன்னேனாக்க வேற என்ன சொல்றதுன்னே தெரியல. நாடு இந்த நிலைமையில தான் இருக்கு. நாட்டில் அங்கிட்டு ஒரு மாசத்துக்கு சாதாரண ஒரு விஷயத்துல 1 கோடியை தள்ளி தின்னுக்கிட்டு இருக்காங்க மாநகராட்சியில சென்னையில. இது மாதிரி நாடங்களும் எல்லா துறையிலும் எவ்வளவு திங்கிறான்னு பாரு, எவ்வளவு ஊழல்னு பாரு. இதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லாம அங்கிட்டு புயல் வந்துகிட்டு இருக்குங்கிற, அங்க போய் ரோட் ஷோ நடத்துறேங்கிறானேடா. டேய், அப்புறம் உங்களை தற்கொலைன்னு சொல்லாம என்னடா சொல்றது? அறிவு வேணாமாடா உங்களுக்கு? டேய், ஒண்ணு உன் தலைமை தற்கொலை விஜய்க்கு தான் அறிவு இல்லை. ஏன்னா கீழே இருக்கீங்களாடா அறகுறை தற்கொலையர். ஏன்னா அங்க புயல் வந்துகிட்டு இருக்கு, அவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீ வெதர் ரிப்போர்ட்டை எடுத்துப்பாரு, 64% அங்க மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கான் 5ஆம் தேதி. 64%. அதுக்கு முந்தின நாள் 5ஆம் தேதி 84% மழை பெய்யுதுன்னு போட்டிருக்கான். ஏண்டா அப்ப 84% அதற்கு முதல் நாள் 4ஆம் தேதி மழை பெய்யுதுன்னா அங்க எவ்வளவு வெள்ளக்காடா கிடக்க, அதுக்குள்ள போய் நின்னு நீ ரோட் ஷோ நடத்துறேன்னா டே உனக்கு தற்குறியை தாண்டி வேற ஏதாவது தான்டா பேர் வைக்கணும், வேற ஏதாவது தான் பேர் வைக்கணும். இதையெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். உன்னைய பத்தி சிந்திக்கிறானா? அவன் பேருந்துக்குள்ள உட்காந்துக்குவான், லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுவான். மிகப்பெரிய 72 அடி நீள பேருந்து, சொகுசு வாகனம், என்ன மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் அவன் பாதுகாப்பா இருப்பான். நானே இங்கிட்டு புயல்லையும் வெள்ளத்திலையும் மழையிலையும் கிடக்கு. அவன் வந்து மழை தண்ணி வந்துருச்சுன்னா எப்படா வடிய போகுது, வெள்ளம் வந்துருச்சுன்னா எப்படா நிவாரணம் கொடுக்க போறோம், இந்த மக்களை எப்படா காப்பாத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் போய் ரோட் ஷோ நடத்துறேன்னு நிக்கிறானே. உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து இந்த தற்குறிகள் குறித்து தயவு செய்து பதிவிடுங்க. அந்த பதிவுகளையாவது பார்த்து நம்ம எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கோம்னு அவனும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டுமே. நாடு போற நிலைமை இதாங்க. இதுதான் அரசியல் களமா? இதுதான் தேர்தல் களமா? இதுதான் இந்த தமிழ் நிலத்தின் அவலமா? இது தொடரணுமா? சிந்தியுங்கள்.